இது அத்தோ, இது mohinga, இது முட்டை, முட்டை மசாலா, 2 வெரைட்டி தான் வச்சுருக்கோம். 2 அதை வந்து நாங்கள் நாலாக போடுவோம். முட்டை மசாலா, முட்டை பேஜோ சூப்புன்னு. பர்மாலேருந்து வந்த கையோடு நாங்கள் பார்டருக்கு போயிட்டோம், இந்தியா பார்டருக்கு, மணிப்பூர் ஸ்டேட்டுக்கு. அங்கே சின்னதாக ஒரு கலவரம் வந்துச்சு, ஒரு இனக்கலவரம் மாதிரி வந்தது. அதோடு இங்கே வந்துட்டோம். நேராக சென்னைக்கு வந்ததோடு இந்த கடை போட்டோம். அதுலேருந்து தான் இதே வியாபாரம் தான், வேறு எந்த பிஸ்னஸும் நாங்கள் பண்ணல. என் பேர் சித்ரா. நாங்கள் பர்மாலேருந்து தான் வந்தோம். பர்மாலேருந்து வந்த கையோடு நாங்கள் பார்டருக்கு போயிட்டோம், இந்தியா பார்டருக்கு, மணிப்பூர் ஸ்டேட்டுக்கு. அங்கேருந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு 95ல் தான் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்து கொஞ்ச நாளையில் இந்த அத்தோ கடை வச்சோம்.
உங்கள் அப்பா அம்மாலாம் எப்போ பர்மாவுக்கு போனாங்க?
எங்கள் அப்பா அம்மாலாம் சின்ன வயசுலேயே பர்மாவுக்கு போனவங்க தான். அது எப்போ போனாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க கொள்ளை காலமாக அங்கேயே தான் இருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள்லாம் பிறந்ததுக்கு பிறகு பர்மாலேயே நாங்கள்லாம் பிறந்துட்டோம். பிறந்த பிறகு அங்கேருந்து வந்தாங்க. வந்து நாங்கள் அசாமில் இருந்தோம். பார்டரில் இருந்துட்டு அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்கோம்.
எதனால் அங்கேருந்து எல்லாருமே இங்கே வந்தீங்க?
அங்கே சின்னதாக ஒரு கலவரம் வந்துச்சு மணிப்பூர் ஸ்டேட்டில். 95லலாம் ஒரு இனக்கலவரம் மாதிரி வந்தது. அதோடு இங்கே வந்துட்டோம். பர்மாவில் நாங்கள் புரோமில் இருந்தோம். ரங்கோன் கிடையாது, புரோம்புங்கிற ஊரில் இருந்தோம்.
இந்த அத்தோ mohinga மாதிரியே இன்னும் பர்மா டிஷ்ஷஸ்லாம் வேறு என்னென்னலாம் இருக்குக்கா?
இதில் நிறைய டிஷ் இருக்குது. அத்தோ இருக்குது, கவுசை இருக்குது, mohinga இருக்குது. அப்புறம் ஃப்ரை கவுசை தான், ஹவுசை ஜோன்னு சொல்லுவாங்க. அது வந்து இது அத்தோ, இது ஹவுஸு நூடுல்ஸில் செய்கிறது அத்தோ, இது mohinga, இது முட்டை, முட்டை மசாலா, 2 வெரைட்டி தான் வச்சுருக்கோம். 2 அதை வந்து நாங்கள் நாலாக போடுவோம். முட்டை மசாலா, முட்டை பேஜோ சூப்புன்னு போடுவோம். அவ்வளோதான். 5 மணிக்கு ஆரம்பித்தோம்னா 9-10 மணிக்கெல்லாம் வியாபாரம் முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ரோட்டு கடையாக தான் இருந்தோம். அப்புறமா இங்கே வந்திருக்கோம். நேராக சென்னைக்கு வந்ததோடு இந்த கடை போட்டோம். அதுலேருந்து தான் இதே வியாபாரம் தான், வேறு எந்த பிஸ்னஸும் நாங்கள் பண்ணல.